வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன காமிக்க போகிறேன்னா, ஆப்பிள் வினிகர் போட்டு வச்சேன் இல்லையா, அது போடும்போது உங்கள்கிட்ட காமிச்சேன், பேசிக்கு மட்டும் தான் காமிச்சேன். அது நான் பத்து நாள் பொறுத்து, ரெண்டு நாள் பொறுத்து கிளறி விடுங்க, பத்து நாள் பொறுத்து நல்லா கிளறி விட்டு அதோடு மூடி வச்சுருங்க, அதுக்கு வேலையே இல்லை. அப்புறம் ஒரு முப்பது நாள் பொறுத்து அதை எடுத்திங்கன்னா வினிகர் ரெடி ஆயிரும்னு சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. அதே மாதிரி ரெண்டு நாள் பொறுத்து கிளறி விட்டேன், பத்து நாள் பொறுத்து திரும்பி அது கிளறி விட்டு மூடி வச்சுட்டேன். இப்போ ஒரு மாதம் ஆயிடுச்சு, ஆ வினிகர் ரெடி ஆயிடுச்சு. அதை நான் இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன் எப்படி ரெடி ஆயிடுச்சுன்றதை பாருங்கள். வீட்லேயே எவ்வளோ ஈஸியாக வினிகர் ரெடி பண்ணிடலாம் நான் உங்களுக்கு. அதனால தான் நான் செய்கிற பயோ என்ஜைம்லாம் உங்களுக்கு அடிக்கடி காமிச்சிக்கிட்டே வரேன். இதெல்லாம் ரொம்ப ஈஸி, நம்ம வீட்லேயே எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸியான முறை தான். அடுத்த முறை வந்து நான் சர்க்கரையில் காமிக்கிறேன். நான் சர்க்கரை வேண்டான்றதுனால தான் நாட்டு சர்க்கரையை போட்டிருந்தேன். அடுத்த தடவை போடும்போது நான் சர்க்கரையில் போட்டு சர்க்கரையில் போட்டிங்கன்னா மேலே வந்து ஆடை எலும்பி வரும், ஆடை வரும். அதை எடுத்து அதான் தாய் இது ஆ ஆடை வந்துருச்சுனாவே ரெடி ஆயிடுச்சுன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இதில் வந்து ஆடை வராது, நாட்டு சர்க்கரை போட்டோம்னா ஆடை வராது. நீங்கள் சர்க்கரையில் போட்டிங்கன்னா ஆடை வரும். ஆப்பிளில் போடலாம், அன்னாச்சி பழத்தில் போடலாம். வினிகர் போடணும்னு நினச்சிங்கன்னா என்னென்ன பழத்தில் வேணாலும் நீங்கள் வினிகர் தயாரிச்சுக்கலாம். வீட்டிலேயே அழகாக ஆரோக்கியமான வினிகர் தயாரித்து நம்ம பால் பால் அடிக்கடி த இது பண்ணுறோம், பன்னீர் பண்ணுறோம். பன்னீருக்கு நம்ம கடையில் வினிகர் வாங்காமல் நம்ம வீட்டிலேயே வினிகர் வச்சு ரெடி பண்ணலாம். நம்ம சிக்கனுக்கு எதேதோ பொருள் நம்ம ஊறுகாய் கூட ஊற்றுறோம், நிறையா பொருளுக்கு ஊற்றுறோம் இல்லையா, அது நம்ம வீட்டிலேயே வினிகர் ரெடி பண்ணி ஊற்றிக்கலாம். ஓகேவா? இப்போ வாங்க வினிகர் நான் காமிக்கிறேன். கொஞ்சமாக தான் செஞ்சேன், நாலு ஆப்பிள் போட்டு அது உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஊற்றும் போது நம்ம நல்லா ஆப்பிளை நசுக்கி விடணும். நாற்பது நாள், நாற்பது ஒரு நாற்பத்தி ரெண்டு நாள் ஆயிடுச்சு. அதுக்குள்ளேயே நம்மளுக்கு எவ்வளோ அழகான ஒரு வினிகர் கிடச்சிருச்சு பாருங்கள். இது காலி ஆகிறதுக்குள்ளே நம்ம இன்னும் நாலு ஆப்பிள் வாங்கி போட்டு வச்சோம்னா அது ரெடி ஆயிரும்.
இப்போ இதுலேயே இன்னொரு தடவை பண்ணலாம். இன்னொரு தடவை தண்ணி ஊற்றி நான் மூடி வச்சுருவேன். அது இன்னொரு தடவை வினிகர் ஆயிரும். இல்லை இதை அரைச்சி கூட நம்ம தண்ணி ஊற்றி கலக்கலாம். அரைச்சி கலக்கிட்டு ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் சென்று பார்த்தீங்கன்னா திரும்பி அது வினிகர் உருவாயிரும். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறோம். இப்படி ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டியில் வடிகட்டிக்கிறோம். நிறையாலாம் நம்மளுக்கு கிடைக்காது. நிறையா வேணும்னா நிறைய ஆப்பிள் போட்டு பண்ணுங்க. நிறையா தேவைப்படாது வீட்டுக்கு. எதுக்கு வினிகர் நிறைய தேவைப்படும்? ஒரு லிட்ரு இருந்தாவே நம்மளுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு வரும். ஒரு லிட்ரு தண்ணி ஊற்றி நான் வச்சுருந்தேன். அது முழுகிற அளவுக்கு முழுகிற அளவுக்கு உங்களுக்கு அளவெல்லாம் நான் காமிக்கலை. முழுகிற அளவுக்கு ஊற்றுனீங்கனாலே போதும். எது போட்டிங்கனாலும் எலுமிச்சம்பழம் போட்டிங்கனாலும் அது முழுகிற அளவுக்கு ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். உருவாயிரும். ஆப்பிளோட கலர் பாருங்கள், இந்த மாதிரி வரணும். ஆப்பிள் நசுங்கணும். நான் சொன்னேன் பாருங்கள், பத்து நாள் பொறுத்து ஒரு தடவை கிளறி விடணும், ரெண்டு நாள் பொறுத்து ஒரு தடவை கிளறி விடணும். அது போதும். அதுக்கப்புறம் நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், அதுவே உருவாகிரும். பயோ என்ஜைமெண்ட் கூட நீங்கள் ஒரு மாதம் கிளறி விடணும். இது அப்படி இல்லை. பார்த்தீங்கன்னா நீங்கள் கடையில் வாங்கின ஆப்பிள் வினிகரை வாங்கி பாருங்கள், இதே மாதிரி தான் இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் தெளிஞ்சிரும். தெளிஞ்சோன்னே ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். இந்த இதையும் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது இப்படி இருக்குது இல்லையா? இதில் இன்னும் கொஞ்சம் இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சு இது இன்னும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு ஊற வைக்கணும். ஊற வச்சு அதையும் வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், அதுலேயும் என்ன நான் ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றுறேன். ஒரு தடவை எடுத்திங்கன்னா போதும், அடுத்த அடுத்து எடுக்க வேண்டாம். அடுத்தடுத்து வினிகர் வராது. இந்த ஒரு தடவை ரெண்டாவது தடவை எடுத்திங்கன்னா வினிகர் உருவாகும். இதை மறுபடியும் நம்ம இந்த மாதிரி மூடி வச்சிடலாம். இது நீங்கள் அப்படியே வச்சிட்டிங்கன்னா போதும், அதுவே உருவாகிரும். உங்களுக்கு இதில் வேலையே கிடையாது. ரெண்டு தடவை கிளறி விடுறதோட சரி, இதில் உங்களுக்கு வேலையே கிடையாது. பாருங்க, எப்படியும் ஒரு இரநூத்தம்பது கிராம் வினிகர் கிடச்சிருச்சு. கால் லிட்ரு வினிகர் கிடச்சிருக்கு. இது தெளிஞ்சு தெளிஞ்சோடனே பாட்டிலில் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். கடையில் வாங்குற மாதிரியே அப்படியே இருக்கும். அதோடைய சுவையும் மணமும் அது அப்படியே இருக்கும், மாறவே மாறாது. கடையில் வாங்குறது கூட மணம் வேறு மாதிரி இருக்கும். இது ஒரிஜினல் மணமாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி பயன்படுத்துங்க. ரொம்ப ஈஸியாக பாட்டி சொல்லி கொடுத்துருக்குறேன்.
இந்த லாஸ்ட்டில் இன்னும் ஒரு தடவை நான் எடுத்து வடிகட்டணுன்னு அந்த ஆப்பிள் என்ன பண்ணுவேன், மிக்சியில் போட்டு அரைச்சி தண்ணி ஊற்றி கலக்கி வச்சு நம்ம முகம் கழுவலாம், கை கால்லாம் கழுவலாம். அப்படியே உங்களுக்கு அது விருப்பம் இல்லைன்னா செடிங்களுக்கு ஊற்றிடுங்க. தெ செடிங்களுக்கு தெளித்து விட்டிங்கன்னா பூச்சியெல்லாம் உருவாகாது, செடிங்கெல்லாம் நல்லா வளரும். வேஸ்ட்டே கிடையாது, ஒரு பொருள் கூட வேஸ்ட் கிடையாது நம்ம வச்சுக்கிறது. சரியா? பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் ஆகும். பாத்திரமும் கழுவலாம், பள பள பளன்னு இருக்கும். பூஜை பாத்திரம் கழுவலாம், பள பள பளன்னு பூஜை பாத்திரம் அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பயோ என்ஜைமெண்ட்டும் ரெடி ஆச்சு. நான் மாற்றி மாற்றி போட்டு போட்டு வைப்பேன். இது ரெடி ஆச்சு. இதையும் வடிகட்டி எடுத்துக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். நம்மளுக்கு கடையில் கிடைக்காத ஒரு நல்ல ஒரு மனமுள்ள பொருள் நம்ம தயாரிச்சிருக்கிறோம். நம்ம உடம்புக்கு எந்த ஒரு கேடு வராத ஒரு கெமிக்கல் தான் நம்ம இப்போ தயாரிக்கிறோம். இது கெமிக்கல்னு சொல்ல முடியாது, கெமிக்கல்னு சொல்லிட்டேன் பாட்டி, இது கெமிக்கல் கிடையாது. அழகான ஒரு நல்ல மனம் கொடுக்குற ஒரு வாசனை பொருள் நம்மளுக்கு துணி துவைக்கிறதுக்கு, வீடு துடைக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணி எல்லாத்துக்கும் பாட்டி இப்போ அவங்களுக்கு அளவு நீங்கள் அளந்து ஊற்றுறது கஷ்டப்படுவீங்கன்னு அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதெல்லாமே நல்லா ஊறிடுச்சு, நல்லா ஊறி வந்துருச்சு. அடுத்தது நான் போட்டு வச்சுருக்கிறேன், அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அடுத்து நான் போட்டு வச்சுருக்கேன். இது ஒன்று ரெடி ஆகும்போதே இன்னொன்று நான் போட்டு வச்சுருவேன். ஒரு மாதத்துக்கு முன்னே போட்டு வச்சுருவேன். போட்டு வச்சுட்டேன்னா எனக்கு ரெடி ஆயிரும். கிடச்சிக்கிட்டே இருக்கும், அடுத்தடுத்து எனக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பாட்டியோட துணியெல்லாம் இதில் தான் துடைக்கிறேன், வீடு துடைக்கிறேன். எங்கள் வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும். எங்கள் பாத்ரூம்லாம் பாருங்கள், அவ்வளோ ஒரு பளிச்சுன்னு இருக்கும். பாருங்கள் இவ்வளோ கிடச்சிருக்கு. நான் பாட்டிலில் ஊற்றி காமிக்கிறேன் எத்தனை பாட்டில் வந்திருக்குதுன்ட்டு. பார்த்தீங்கன்னா நாலு லிட்ரு, இதில் ஒரு முக்கால், நாலே முக்கால் லிட்ரு கிடச்சிருக்குது எனக்கு. நாலே முக்கால் லிட்ரு பயோ என்ஜைமன். இது வந்து நான் எலுமிச்சம்பழமும் நார்த்தங்காயும் கலந்து போட்டு வச்சிருந்தேன். எலுமிச்சம்பழமும் நார்த்தங்காயும், நார்த்தங்காய் கொஞ்சம் தான், எலுமிச்சம்பழம் கொஞ்சம் தான் போட்டேன். மீதி ஃபுல்லாகவே எல்லாமே நார்த்தங்காய் தான் போட்டு அது வீடியோவும் போட்டிருக்கேன் நான், பாருங்கள். எலு நார்த்தங்காய் போட்டு ஊறுகாய், நார்த்தங்காய் ஒரு பதினஞ்சு நார்த்தங்காய் வெட்டி போட்டு நான் இந்த இந்த பயோ என்ஜைமெண்ட் பண்ணியிருக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்பவே பவர்ஃபுல் இது. துணி துவைக்கிறதுக்கு பளிச்சுன்னு இருக்கும், பாத்திரம் கழுவுறதுக்கும் ப பளிச்சுன்னு இருக்கும். நம்ம வீடு துடைச்சாலும் அவ்வளோ நல்லா க்ளீனாக, எங்கே மூலை முடுக்கிற இருக்கிற அழுக்கெல்லாம் வந்துடும், அவ்வளோ க்ளீனாக இருக்கும்.
இந்த பாருங்க, வினிகர் வந்து நம்மளுக்கு ஒரு இரநூத்தம்பது கிராம் தான் கிடச்சிருக்குது. நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன் பாருங்கள், ஊற்றி வச்சுருக்கிறேன். இது ஒரு பதினஞ்சு நாள் சென்று பாட்டி அதை எடுத்து இதில் ஊற்றிட்டு அதை மீதி ஆப்பிள் என்ன பண்ணுவேன், அரைச்சி மிக்சியில் போட்டு அரைச்சி அதையும் இப்போ நம்ம ஏதாவது பாத்திரம் கழுவுறதுக்கோ முகம் கழுவுறதுக்கு வீடு துடைக்கிறதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணலாம். எதுவுமே வேஸ்ட்டு கிடையாது. இந்த வினிகர் பாருங்கள், அருமையான வினிகர் பாட்டிக்கு. ஆனால் கொஞ்சம் தான் கிடைக்கும், அதிகமாக எதிர்பார்க்காதீங்க. ஒரு லிட்ரு தண்ணி ஊற்றுனீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாருங்கள், ஒரு லிட்ரு தண்ணி நான் ஊற்றி வச்சுருக்கேன், எனக்கு கால் லிட்ரு தான் கிடச்சிருக்குது. கால் லிட்ரு வினிகர் தான் கிடச்சிருக்கு. கால் லிட்ரு தான் கிடைக்கும். கால் லிட்ரு போதும், அதிகமாக செஞ்சு வைக்க வேண்டாம். கால் லிட்ரு வினிகர் போதும். அது ஒரு ஒரு நம்ம இது முடிகிறதுக்குள்ளே நம்ம அடுத்து ஒன்று பண்ணிக்கலாம். நாலு நாலு ஆப்பிளாக போட்டு பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பெருசாக போகும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ அடுத்து நான் இது வந்து பாத்திரம் கழுவுற லிக்விட் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறேன்றதை அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், பாருங்கள். அப்போ தான் நான் பாட்டி என்ன பண்ணியிருக்கிறேன், என்ன போட்டிருக்கிறேன், என்ன செய்கிறேன், என்ன சொல்கிறேன்றது உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் சிரமப்படாமல் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஓகேவா? அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.